Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ரொட்டீன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி வந்து மணி வந்து 12 மணி ஆயிடுச்சு. எப்படின்னா உள்ளே வந்ததுக்கப்புறம் 5 நிமிஷம் நின்று 12:05 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் நான் வந்து என்னோடய வேலையை செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைன்றதுனால காலையிலேயே சிவன் கோயில் போயிட்டனால 5 மணிக்கே எழுந்திரிச்சிட்டோமா. எழுந்திரிச்சிட்டு ரொம்ப டயர்டாயிடுச்சு, தூக்க தூக்கமாக வருது. ஏன்னா விசாகன் வந்து டெய்லியும் நைட்டு விளையாண்டுக்கிட்டே இருந்துட்டு தூங்குறதுனால லேட் ஆகிடுதா, அதனால் நாமளும் தூங்குறதுக்கு லேட் ஆகிட்டனால காலைல சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டா ரொம்ப டயர்டாக இருக்கும் தூக்கம். அதனால் சென்று கொஞ்சம் நேரம் வந்துட்டு நான் படுத்திருந்தேன். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலை செய்ய போகிறேன். என்னன்னா இன்றைக்கி வந்துட்டு காலையிலே கரண்ட்டு போயிரும்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி 9 to 5 current போகும்னு சொன்னனால நைட்டே வந்து ஃபோன்லாம் நல்லா ஃபுல்லாக சார்ஜ் போட்டு வச்சாச்சு, ஃபேனு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஆனால் அன்றைக்கி வந்து கரண்ட்டு போகல, அது ஏனே தெரில. இதில் காலைல 9 மணிக்கு வந்தோடனே இருக்க அந்த ஒரு 20%ஐயும் போடணும், ஏன்னா 5ன்றது 6 மணி ஆகும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணோம். கடைசியில் வந்து கரண்ட்டு போகவே இல்லை. இது வந்து விசாகனை வந்து தூங்க வச்சுட்டேன். தூங்க வச்சுட்டு தான் நான் வந்து என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி கரண்ட்டு போயிருந்தனால நேற்றே பிளான் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து காலையில் வந்து பழைய சாதம் போட்டுடணும், மதியத்துக்கு வந்து காளான் ஒரு பேக்கெட் இருக்கா நல்லா செஞ்சு காளான் பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால் இன்றைக்கி நான் வந்து அதான் செய்யப்போகிறேன். காலைல பழைய சாதம் சாப்பிட்டுட்டு ஒரு மூச்சு படுத்தாச்சு. மாமா வந்து வெளியே போயிருக்காங்க. பழைய சாதம் வந்து கொஞ்சோண்டு இருக்குது, இதை அப்படியே வச்சிடணும். காலையிலேருந்து இன்னும் கடை கடைன்னு போட்டாச்சு. இது வந்து காலையிலே வந்துட்டு நம்ம பப்பீஸ்க்கு சாப்பாடு வச்சுட்டு போயாச்சு. ரஞ்சிதம் வந்து வந்துட்டா. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ தான் சரி காளான் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். மாமா வந்துட்டார். அதனால நான் வெங்காயம் உரிச்சு வச்சேன். ரஞ்சிதம்மா வந்து கட் பண்ணி தராரு. ஏதோ இன்னைக்கு கட் பண்ணுறாரு. இன்னைக்கு நான் வீடியோவில் காமிச்சேன்னு வச்சுக்கோ, வேற சொல்லுவாங்க ரஞ்சிதம்மா உனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. இன்னொரு தட்டி.
ஹெல்ப் பண்ணுறதுனால தானே சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், இன்னொரு தட்டி தான் கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க.
ஹெல்ப் பண்ணலன்னா சொல்லுவாங்களா? அவங்க என்ன லூஸா? ஆ?
இப்போ வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ண. அச்சச்சோ, புதினா இல்லையே, கருவேப்பிலையை போட்டா?
போடு போடு. இப்போ நல்லா
கருவேப்பிலை வந்து இங்கே பக்கத்தில் சித்தி வீட்டில் மரமே இருக்குது, வேணுங்கிறத பறித்து வீசிடலாம்.
வேற என்ன இருக்கணும்? பச்சை மிளகா.
தக்காளி பச்சை மிளகா ஒன்றும் நறுக்க சொல்ல மாட்டேன் மாமா. நான் இவரை நறுக்க சொன்னோம்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருவோம்.
அது எது எதுக்கு அப்படி போடணுமோ அப்படி தான் போடுவாங்க. வடைக்கெல்லாம் மெதுவாக மெல்லிசாக தான் போடணும். அப்போ தான் சாப்பிடும்போது தெரியாது.
இந்த 2 பச்சை மிளகா போதுமா? ஆ,
ரெண்டு போதும் போதும். ஏன்னா உங்களுக்கு பெரியப்பா பத்து காரம் பிடிக்காது.
ம். வெங்காயம் நறுக்கியாச்சு.
இப்போ இதை முடிச்சுட்டு அப்படியே ஒரு ஓரமாக அதே பகுதியில் ஒதுக்கி வச்சிருமாம்மா.
ம் ம்.
இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நான் கட் பண்ணிக்கிட்டு, மாமா கட் பண்ணாருன்னா நான் வந்து காளானை கட் பண்ணி, இங்கே பாருங்க இங்கே பாருங்க, யாராவது இப்படி போடுவாங்களா மாமா?
போடு, நல்லா இருக்கும்.
ஏன் மாமா இப்படி பண்ணுற? உனக்கு அரிய இதுக்கு தான் இவரை நான் அரிய சொல்ல மாட்டேன் பாருங்க. நீ பார்த்தா சரி செஞ்சு இந்த பச்சை மிளகாயை வச்சிருமாமா.
ஏன்?
இப்படி போய் குஸ்கா யாராச்சும் சாப்பிடுவாங்களா? நீ வை மாமா, நீ வை மாமா, தயவு செஞ்சு.
காளான் பிரியாணி தானே, அப்புறம் என்ன நீட்டமாக போட்டுமா?
நீ ஒன்றும் பண்ண வேணாம்டா, தக்காளியை மட்டும் அரிஞ்சுட்டு போ.
சரி, நீட்டமாக போடுறேன். நீட்டமாக போட்டு விடுறேன்.
நான் வந்து எப்போவுமே முழுசாக போட்டுருவேன்.
நீட்டமாக போட்டுறேன். ம்.
ஓரமாக ஒதுக்கி வச்சுருந்தா போதுமா? 4 தக்காளி 1.25 காப்படிக்கு
ஒன்று போதும் போதும்.
எப்பவுமே சொல்லுவார். வந்து நினச்சி நம்ம கட் பண்ணி கொடுத்துட்டாலும் நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி என்ன எண்ணெயில் செய்ய போகிறேன்னா கடலை எண்ணெயில் தான் செய்ய போகிறேன். செக்கில் ஆட்டினா கடலை எண்ணெய். ஆமாம்மா,
ம்.
நல்ல கடலெண்ணெய். அதுக்கப்புறம் 3 பட்டை கிராம்பு போட்டாச்சு. அது கூடவே 2 பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய், வாயிலே வரல, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
ஏலக்காய் முன்னாடியே போட்டுருக்கியா? ம்.
வேணாமா?
போடு போடு.
இது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து
பச்சை மிளகாய் போடு.
பச்சை மிளகாய் வெடிக்குமே.
வெடிக்காது, இப்போ போடு.
இது கூடவே கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய் போட்ட வெங்காயம். இப்போ எப்படி வெடிச்சிச்சா வெடிச்சிச்சா? இது கூடவே வந்து கட் பண்ணி வச்ச வெங்காயம்.
கிண்டி விடணும்.
ஐ, பச்சை மிளகாய் போட்டோன்னே வெடிச்சிருச்சு. நல்லா வெங்காயம் தக்காளி வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம்.
போடு போடு.
சேர்த்து நல்லா தக்காளி வதக்கி விட்டுக்கலாம். இதை ஊற்றணுமா? நல்லா நல்லா தக்காளி நல்லா வதங்கணும். அந்த மாதிரி வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து ஏன் நம்ம தொலைக்கிற காளான் கட் பண்ணணும்.
அதுக்கு தக்காளி ஜாஸ்தி தான்.
இது கூடவே நம்ம வதங்குறதுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன்.
உப்பு போட்டது. இரு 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 இரு. ம். உப்பு போட்டது எடுத்துட்டியா?
உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கிடணும்.
ஓடுத சனா.
போடுங்க. வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம இதுக்கப்புறம் வந்து மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தயிர் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விடலாம்.
துரை முழிச்சிட்டார்.
ஆமாம், ஆனால் முடிச்சுதான் இருப்பான். ஆனால் வந்து கொஞ்சம் கூட வந்து திரும்பி பார்க்கவே மாட்டான். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுற பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த தயிர் வெங்காயம் தக்காளியோட எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே வந்து நம்ம என்ன போட போகிறோன்னா, நான் காளான் தான் வந்து செய்ய போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால இந்த மசாலாவோடய நம்ம வந்து காளானை சேர்த்துடலாம். ஒரு பேக்கெட் தான் காளான் இருந்தது, அதனால ஒரு பேக்கெட் மட்டும் காளான். உப்பு வந்து முன்னாடியே வந்து நான் சேர்த்துட்டேன். அதனால அரிசிலாம் போட்டதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இதுவுமே வந்து சிக்கன் மாதிரி வந்து பொசுக்குன்னு சுருங்கி போயிடும் இந்த மசாலாலாம் நம்ம 4 கிண்டு கிண்டுனாவே. தூங்குறானோ?
என்ன முழிச்சிட்டார்?
1.5 காப்படி அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து நம்ம 3 காப்படி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1க்கு 2ன்னு. இன்னும் கொஞ்சமாக தண்ணி. பாவம் மாமா தான் வந்து வீடியோ எடுத்து பிடிச்சிட்டு இருக்காரு. அதோட தண்ணி எல்லாம் இவரே வேலை வாங்கிட்டு. போதும் மாமா, போதும் மாமா. 3 காப்படி தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கொதி வரட்டும். அந்த கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டு குக்கரை மூடிடலாம். ஒரு எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா முட்டை வருது.
அரிசி போட்டா நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி போட்டுடலாம். காலையிலேருந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொன்னேன், இது போட்டுட்டு இருந்த வீடியோவில்
ம்.
கரண்ட் வந்து இன்னும் போகலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். கடைசியில் சொன்ன நேரமாக என்னான்னு தெரியல, கரண்ட் போயிடுச்சு. அதனால் இப்போ வந்து ரஞ்சித் நம்ம வந்து ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில் டார்ச் லைட் அடிச்சுட்டு நின்றுட்டுருக்கார். நல்லா இப்போ விசில் போட்டு மூடி வச்சிடலாம்.
இது எடுத்துட்டு வரலையா?
எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். அச்சோ, இங்கிட்டு காட்டாமல் அங்கிட்டு காட்டிக்கிட்டேன்.
காளான் நல்லா தெரியுது.
ஆ,
புதினா இல்லாமே இன்னைக்கு பிரியாணி.
காளான் இல்லாமல் பிரியாணி தெரியுதுன்னு காளானை காணாப்ப தூக்கி விட்டேன்.
குக்கர் இல்லை, என்னதான் அந்த குக்கர் பிரியாணிங்கும்போது தெரியுது பாரு, அந்த கஞ்சி தண்ணி இருக்கிறது. ம்
ம்,
இது பேர் என்ன? காளான் பிரியாணியா?
ஆமாம்,
ம். ஆனால் இது
நான் செய்த காளான் பிரியாணி. ரசமே வைப்பேன், டக்குன்னு மல்லித்தலை கருவேப்பிலாம் அடிச்சு நவுத்தி விட்டு போ இதான் ரசம்ன்ட்டு போயிடுவேன். எல்லாத்தையும் மாதிரி நான் வந்து இது அதெல்லாம் வந்து வைக்க மாட்டேன். ஊறுகாய் என்னமா பெரியப்பா?
ம்.
ம், இப்போ பெரியப்பாவுக்கு சாப்பிட கொடுத்துட வேண்டியதுதான். நெக்ஸ்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம். விசாகன் வந்து என்ன எந்திரிக்கலை, சரி அந்த கேப்பில் நான் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போகிறோம். நீங்களே எங்கள் கூட சாப்பிடுவாங்க.
சூப்பராக இருக்குது
என்ன சூப்பராக இருக்குங்கம்மா.
பிரியாணி,
ம். என்ன பிரியாணி?
காளான் பிரியாணி.
ம்.
பெரியப்பா சூப்பராக இருக்குன்னு சொன்னார். வீடியோவில் சொல்கிறியா பெரியப்பானா? ம் அப்படின்னு சொல்லிட்டாரு. பாவம் எங்கள் பெரியப்பா சொல்லிட்டாரு. அடுத்தது பாருங்கள், அப்புறம் மஞ்சள் மடை கேட்போம்.
ஏமாம்மா சிரிக்கிற?
இல்லை, எப்பவும் பலிகடா நான் இன்னைக்கு பெரியப்பா ஆயிட்டாரு.
பாரு பெரியப்பா எப்படி சொல்லுதுன்னு, பலிகாடு ஆயிட்டேன்னு சொல்லுது பெரியப்பா.
நல்லா இருக்கு.
இல்லை, டேஸ்ட் பார்த்து சொல்கிறதுக்கு சொல்கிறேன்.
எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு.
ம்.
நாங்களும் சாப்பிட்றோம், நீங்களும் சாப்பிடுவாங்க. இது வந்து நான் துருவி போட்ட பெரிய நெல்லிக்காயில் போட்ட ஊறுகாய். ஈவினிங் வந்து ஒரு 4:30 மணி ஆயிடுச்சு. சரி ஈவினிங் ஏதாச்சும் செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதனால் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தபோது தான் இந்த மைதா மாவு இருந்தது. சரி அதனால் ப்ரௌனி தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, முட்டை இதை வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் நேரம் ஹீட் வந்து ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். பட்டரும் டார்க் சாக்லேட்டும் இங்கிட்ட வந்து மைதா மாவும் கொக்கோ பவுடரையும் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் நான் வந்துட்டு செய்யலான்னு நினச்ச பாத்திரமே இதுதான். ஆனால் நான் வச்சுருக்க பாத்திரம் வைக்கும் போது இதுக்குள்ளார வந்து வைக்க முடியல. அதனால தான் வந்து பெரிய சட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே வச்சுட்டு ஒரு பெரிய தவளை மூடியை தூக்கி மூடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இது என்ன, இது அம்மா வீட்டிலேருந்து இப்போ அடித்து எடுத்துகிட்டு வந்தது. இது உப்பு, இது வெறும் கவர். இது நான் மசாலா வந்து எடுத்து போட்டு வச்சுட்டு மீதி இருக்க மசாலா வந்து மாமா பேக்கெட்டில் வச்சுருக்காரு. இது வந்து எடுத்துகிட்டு வந்தது அம்மா வீட்டிலேருந்து நூடுல்ஸு, சோப். நெக்ஸ்ட்டு இது வந்து சத்து மாவு பேக்கெட். இப்போ வந்து கவர்மெண்டில் இந்த சத்து மாவு பாக்கெட்டு தான் கொடுக்குறாங்க. அதனால் நேற்றே வந்து நினச்சேன் விசாகனுக்கு வந்து இந்த சத்து மாவில் வந்து கேக் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு. இதில் வந்து நான் கஞ்சி வச்சு கொடுப்பேன். அது இல்லாமல் இப்போ வந்து நம்ம மாவு சத்து மாவு சேல்ஸ் பண்ணுறனால அந்த மாவே இடையில வந்து நான் கலந்து வந்துட்டு அவனுக்கு வந்து கொடுத்துட்றேன். சரி இந்த தடவை வந்து கேக் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் நேற்று கேக் செய்ய நேரம் இல்லாமல் போயிடுச்சு. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் வந்து ஆடிப்பூரம் இதெல்லாம் வந்துச்சு இல்லையா, அப்போ வந்து இது மாதிரி மஞ்சள் எல்லாம் வாங்கி கொடுத்தோம். அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து வாங்கி கொடுக்குறோம். போன வருஷம் வந்து நான் 2 டஜன் தான் வளையல் வாங்கியிருந்தேன். கடவுள் புண்ணியத்தில் இந்த வருஷம் வந்து நான் வந்து 5 டஜன் வந்து வாங்கியிருக்கேன் சாமிக்கு. இது வந்து நெய் பேக்கெட் ப்ளஸ் இதில் வந்து தயிர் வந்து இந்த தடவை வந்து இந்த விரலி மஞ்சள் இதெல்லாம் இருந்தது. அதனால் இந்த மஞ்சள் பேக்கெட்டை ஒரு பேக்கெட் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு கீழே வந்து தின்னூறு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாமே வாங்கியாச்சு. இப்போ வந்து ஆடி போகிறதுக்கு வந்து அம்மா வருவாங்க. அவங்க வரும்போது அவங்க கையில் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக வந்து வந்திருக்கு ப்ரௌனி. கொஞ்சம் நேரம் ஆறட்டுன்னு வெயிட் பண்ணுறேன். இங்கே ஒன்று செம்ம சாஃப்டாக இருக்குது.
எங்கே நான் கை வைக்கிறேன்னு தெரில. இதில் வேற வெந்துருச்சா வெந்துருச்சான்னு ஃபஸ்ட்டு இது ஓட்டை போட்டு பார்த்தேன். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வந்து ஓட்டை ஓட்டை போட்டு பார்த்தேன். பிரியங்கா கிட்ட வீடியோ கால் காமிச்சிட்டேன். ஏய் நீ சும்மா இரு, முதல்ல நீ வந்து ஓட்டை போடாதடி நிறையா அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனால் நெக்ஸ்ட் டைம் இன்னும் பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னோடய பிரவுனி எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.